இறங்க மாட்டாங்க உங்களுக்குலாம். ஏண்டா
மேடம், இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம் மேடம், எங்களை எதுக்கு அவங்க கூட்டு வரணும்னு கேட்குறேன். எங்களை
டேய் வாய் பேசாத என்கிட்ட. உன்னை எவன் பிடிச்சா அவன்கிட்ட போய் கேளு.
எங்களை கூட்டு வந்து
நான் முடிச்சடா.
சரி விடுங்க விடுங்க விடுங்க.
நீங்கள் பிடிக்கல மேடம், அதுதான் கேட்குறேன்.
டேய் வாய் பேசாத என்கிட்ட.
சரி, அவங்க என்ன பண்ணுவாங்க?
நான் உன்னை முன்ன பின்ன பாத்துக்கணும்டா எருமை. ஏட்டா எங்கடா வந்துங்க?
அவங்களுமே நான் பார்த்தேன் இல்லை மேடம், என்னை கூட்டு வந்தே பார்த்தேன்.
அவன் ஒருத்தன் வெண்ணமா அவன் கூப்பிடுறான், எங்கடா நீ வந்து நீ கூட
இங்கேயே இங்கே சண்டை தான் போட்டேன், அங்கேயுமே. அதனால தான் என்னை அடிச்சிருக்காங்க, என்னை அடிச்சு விட்டாங்க.
அங்க அங்க எங்க போற மாதிரி இங்க வந்து ஏறாத்த நீங்க வந்து ஏறிட்டு இருக்க நீங்க.
இங்கே நான் தான் கேட்டேன், எதுக்கு என்னை கூட்டு வந்தீங்க, நீங்கள் என்ன கேட்டீங்க, நீங்கள் எங்களை எதுக்கு கூட்டு வந்தீங்க? அதான் நான் கேட்டேன். அவன் ஓடி போயிட்டான் இல்லை, அவன் ஓடி போனா அவங்கள எப்படி இப்போ நாங்களும் அவங்களுக்கு விற்கணும்னு சொன்னோம்.
நான் என்கிட்ட வெளியே சுத்துவான், போய் அவன்கிட்ட கேளு. இங்க வாய் பேசாத, நிப்பாட்டு. நாங்க என்ன செய்யறோமோ அது மட்டும் செய்வோம்.
சரி விடுங்க, தேவையில்லாத பேச
உன்னை ஏதாவது நைட் ஏதாவது கேட்டோமா தொட்டோமா?
ஆனால் அங்கே அடிச்சாங்க.
நாங்க எங்க வேலையை பார்க்கறோம், நீ உங்க வேலையை பாரு, அவ்வளவுதான்.
ஆனால் அங்கே அடிச்சாங்க மேடம் எங்களை, அந்த ஸ்டேஷன் எங்களை அடிச்சாங்க, தேனி ஸ்டேஷனில்.
ஆ எந்த ஸ்டேஷன்ல? அது இப்ப சொல்ற?
நைட்டே சொல்லிட்டேனே, அதை கேட்டாங்க. நைட்டே ஒரு நிமிஷம் சொன்னேன், நைட்டே அடிச்சிட்டாங்க.
சொல்லுவா.
அடிச்சாங்க சார்.
டேய் நாங்க தான்டா அது.
அல்லிநகரம் போலீஸ் ஸ்டேஷன், அது டவுன் போலீஸ் ஸ்டேஷன்.
இல்லை தேனி ஸ்டேஷனில் அடிச்சாங்க.
இந்த ஸ்டேஷன் வந்து உட்காந்தியே இங்க பக்கத்துல நின்று இருப்பாங்க, உங்க பக்கத்துல செக் பண்றத தவிர
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் அங்கே என்னை அடிச்சாங்க.
இங்கே எதுவுமே சொல்லலை மேடம், சொல்லிட்டேன்.
இந்த ஈர புத்தி எல்லாம் யாருக்கும் கிடையாது. கொஞ்சம் வாயை மூட்டு அமைதியா இரு. அங்க போய் சொல்லு. சொல்றாங்க.
சரி, அதை விடுங்க, போய் பேசுங்க.
இந்த பேசுகிறேன்.
சரி, இங்கே ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. சரி.
ப்ரோ தப்பாக நினைக்க வேணாம்.
சரிங்க
அந்த சீனை மாற்றுறாங்க, நான் வந்து பிடிச்ச மாதிரி கொண்டு வராங்க.
சரிங்க சரிங்க. அடா பாவிகளா, என்ன மேடம் நேரம் உங்களை கொண்டு வந்துட்டாங்க.
அதைத்தான் சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க சொல்லுங்கள். நான் குவான்டிட்டியெல்லாம் அதிகம் போட மாட்டேன். சேம் நான் கூட சொல்கிறேன், 100 கிராம் தான், அதுக்கு மேலே நான் போட மாட்டேன். வண்டியை வெஹிக்கிள் செக்கப்பில் பிடிச்ச மாதிரி தான் சொல்கிறாங்க. அட்மிஷன் கேஸு முடித்து வண்டியை ஈஸியாக வாங்கிட்டு போயிருங்க, வேலை முடிஞ்சு போச்சு.
சரி மேடம், நான் சொல்லிடுறேன் மேடம்.
ஆனால் நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன், நான் போலீஸாக இருந்தபடி சொல்லக்கூடாது. அந்த ஏமாத்துறவங்கள என்ன செய்யணுமோ செஞ்சுக்கோங்க.
இல்லை, அதை நாங்கள் ஃபாலோ பண்ணிடுறோம் மேடம். இது ரொம்ப சீட்டிங்களா, கூப்பிட்டு வந்துட்டீங்க, ஒன்றும் கிடச்சா பார்க்கணும். பெரிய முதலைக்கு விரிச்சதில் சின்ன ஆள் சிக்கிட்டிட்டான்.
இல்லை இங்கே பாருங்க, அங்கே போய் இல்லை அங்கே போய் ஆர்கியூமெண்ட்டு, இங்கே வந்து ஆர்கியூமெண்ட்டு, இங்கே ஆள் இல்லைன்னொன்னே போய் எங்கள் போலீஸில் மட்டும் இருந்து மிரட்டி விட்டுட்டு போயாச்சு.
ஆமாம்,
அந்த
அதுதான் மேடம், அவங்க எடுக்கலைன்னு சொல்லிட்டாங்களாம், அதே கேள்விப்பட்டேன்.
அங்கே எடுக்கலைன்னு சொல்லி மிரட்டி
இது எதுக்கு எனக்கு தேவையில்லாத கேஸ், இது எனக்கு தலைவலி வேணாம்னு சொல்லிட்டு சார் திருப்பி விட்டா எஸ்ஐ சாரே சொல்கிறாரு, இது எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு நான் திருப்பி விட்டேன். இல்லை எனக்கு முடியாதுன்னு சொல்லிட்டாராம்.
உதயகுமார் சார் போல்டாக பேசினார். அதனால் ப்ரோ இப்போ நான் நீங்கள் போய் நான் ஓப்பனாக சொல்கிறேன் ப்ரோ, எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க சொல்லுங்கள்.
எனக்கு எதுக்கு அப்படின்னு. இல்லை உண்மை மேடம், நான் சொல்லிட்டேன்.
நான் இப்படி தான் சீன் வந்து இப்படி தான் மாறும்.
இல்லை மேடம், நான் பண்ணேன். கடைசியில் உங்களை கொண்டு வந்து மாட்ட வர்றாங்க.
என்னை கொண்டு வந்து மாட்டுறாங்க. நாளைக்கு என்ன நீங்கள் தப்பாக நினச்சிடக்கூடாது. உங்கள் பசங்கள்ட்ட சொல்லிடுங்க, வெஹிக்கிள் செக்கப்பில் பார்த்த மாதிரி யூஸ் பண்ண மாதிரி இருந்தால் சேல் பண்ண மாதிரி கொண்டு வரல. நான் அப்படி தான் கொண்டு வர போகிறேன். வெஹிக்கிளில் வச்சுருக்கேன், யூஸ் பண்ணுற மாதிரி நான் கொண்டு வரேன்.
புரியுது மேடம், புரியுது புரியுது புரியுது.
இதை இவ்வளோ தான் கொண்டு வர முடியும்.
சரி ஓகே மேடம், நீங்கள் பண்ணிடுங்க மேடம், நீங்கள் பண்ணிடுங்க மேடம், நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
நான் சேல் மாதிரி நான் கொடுக்க மாட்டேன்.
நான் சொல்லிடுறேன், ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஆனால் மேட்ரு மட்டும் சொன்னேன், குவான்டிட்டியாக மட்டும் சொல்கிறான்ட்டேன் நான்.
இல்லை இந்த மேட்டரை சொல்லிடுங்க.